கிருஷ்ணதேவராயர் அரசவையில் படைத்தலைவர்கள் அரசருடன் சேர்ந்து பேசிக் கொண்டு இருந்தனர். அதில் ஒருவன், நான் இருபது படை வீரர்களை கொண்டு எதிரி நாட்டு படையை வென்றேன் என்றார். இதை கேட்ட மற்றொரு தளபதியோ, இதென்ன பிரமாதம், நான் தன்னந்தனியாக எதிரின் பெரும்படையை வென்றேன் என்றார். இவ்வாறு ஒரு ஒரு தளபதியும் தங்கள் போரில் வென்றதை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தனர். இதை கவனித்த தெனாலிராமன் இந்த சபையின் இறுக்கத்தை போக்க எண்ணி அங்கு சென்று அவரும் உரையாடலில் கலந்து கொண்டார். நீங்கள் செய்ததில் என்ன பெருமை உள்ளது? ஒரு முறை நான் என்று ஆரம்பித்தார். உடனே அரசர், நீ என்ன சமையல்காரனாக போர்க்களத்தில் இருந்தாயா என்று கேட்டு சிரித்தார். அங்கிருந்து அனைவரும் சிரித்து விட்டார்கள். என்ன அரசே, நான் எவ்வளவு பெரிய வீரன், நான் சொல்வது உண்மை என்றார். உடனே அரசரும் மற்றவர்களும் ஆர்வமாக கேட்டனர். அப்போது தெனாலிராமனோ, அரசே, நான் தன்னந்தனியாக எதிரி நாட்டு முகாமுக்குள் நுழைந்து விட்டேன். அவர்கள் நான் எதிரி நாட்டு வீரன் என கண்டுபிடித்து விட்டார்கள். அப்புறம் என அனைவரும் ஆர்வ மிகுதியால் கேட்க, உடனே ராமன், என்னிடம் அவர்கள் எண்ணம் பலிக்குமா? உடனே அவர்களை ஏமாற்றிவிட்டு தப்பித்து சேனாதிபதியின் காலை வெட்டி கொண்டு ஓடி வந்து விட்டேன் என்றார். என்ன, போயும் போயும் காலையா வெட்டினாய்? ஏன் தலையை வெட்டி கொண்டு வரக்கூடாதா என்றார் அரசர். அதற்கு தெனாலிராமனோ, அதைத்தான் ஏற்கனவே யாரோ வெட்டி விட்டாரே என்றார் உதட்டை பிதுக்கியபடி. உடனே அங்கிருந்த அனைவரும் நகைத்து விட்டனர்.